Welcome to taste of recipes. இன்றைக்கி நாம் NEW YEAR ஸ்பெஷலான நெய் மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்பவே சாஃப்டான வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். இப்போது ஒரு பவுலில் வந்துட்டு நான் மூணு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் நான் சேர்க்குற எல்லா பொருளையும் அளவு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த மாவில் உள்ள ஈரப்பதெல்லாம் போய் நம்மளுக்கு நெய் மைசூர் பாக் வந்து ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வந்துட்டு நாம் இந்த கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் தூசி ஏதாவது லம்ஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். பொதுவாகவே நம்ம எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் சலிச்சிட்டு சேருங்க, ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு வீட்லேயே ஹோம்மேடாக செஞ்ச நெய் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னாக்கா கடையில் வாங்கி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வந்துட்டு நம்ம நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா ரெண்டரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரைலாம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வர மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சி எடுக்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாக மைசூர் பாக் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு பவுலை நம்ம வறுத்து வச்சிருந்த கடலை மாவு சேர்த்துட்டு நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கிற நெய்யை இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவு கூட இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நெய் இருக்கும், அதை வந்துட்டு நம்ம மைசூர் பாக் செய்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சர்க்கரை பாகை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் அடுப்பை ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்மளுக்கு சூடு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்க்குற நெய்யெல்லாம் வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற மாவு வந்துட்டு இழுத்துக்கும். அதனால் வந்துட்டு நம்ம கடைசி வரைக்குமே நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கிற நெய்யை இது கூட சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசி வரைக்குமே இந்த மைசூர் பக்கம் நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக கலந்து வரும். இல்லாட்டி ஒரு சில இடத்துல அப்பப்போ கட்டியாக ஆரம்பிச்சிடும். பார்த்து நம்ம செஞ்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு மைசூர் பாக் பேட்டர் வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்குது பாருங்கள். இந்த இடத்துலையும் லம்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம மாவை ஒரு பிளேட்டில் ஊற்றி இந்த மாதிரி பால் ஷேப் உருட்டி பாருங்கள், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு கேக் ட்ரேயில் நம்ம பட்டர் ஷீட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைசூர் பாக் பேட்டரை சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, மைசூர் பாக் பேட்டரை சேர்க்கும் போது உங்களுக்கு எந்த சைஸில் மைசூர் பாக் வேணுன்றதையும் நம்ம நல்லா டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ட்ரேயில் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு சின்னதாகவும் வேணும்னு விருப்பப்படுவோம், பெருசாக வேணும்னு விருப்பப்படுவோம். ஸோ நம்ம பார்த்து தான் அதில் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா ட்ரேயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஆறு மணி நேரம் கிட்ட நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறு மணி நேரத்துக்குள்ளவே நம்மளுக்கு ஆறி வந்துடும். இப்போ வந்துட்டு நாம் இதை நல்லா கரெக்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு கட் பண்ணும் போதே ரொம்பவே சூப்பராக எந்த இடத்துலையும் உடையாமல் ரொம்பவே பர்ஃபெக்டான சைஸில் கிடைக்கிது. நான் இன்றைக்கி மெஷர் பண்ண அளவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மைசூர் பாக் வேணுமோ கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்பாலேயே சர்க்கரை நெய்யெல்லாம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டான மைசூர் பாக் கிடச்சிருச்சு பாருங்கள். புடும் போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி மைசூர் பாக் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.